வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழ் திரையுலகில் ஒரு நடிகையாக வலம் வந்தவர் சுந்தரபாண்டியன் என்ற படத்தின் மூலமாக அனைவராலும் அறியப்பட்ட ஒரு நடிகையான லட்சுமி மேனன் அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். இவர் சமீபத்தில் கேரளாவில் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கின்றார். குறிப்பாக மதுபான விடுதியில் இவருக்கும் நண்பர்களுடன் சேர்ந்து செயல்படும் பொழுது எதிர்த்தரப்பினருக்கும் இவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த தரப்பினரை இவர்கள் குழு அடித்ததாகவும் அதன் அடிப்படையில் அவர்களை அடித்து துன்புறுத்தி மற்றும் அவர்களை கடத்தி வைத்து பிறகு விடுவித்ததாகவும் தற்பொழுது லட்சுமி மேனன் அவர்கள் தலைமறைவாக இருப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எதன் அடிப்படையில் ஒருவருக்கு இதுபோன்ற செயல்பாடுகள் இருக்கும், எந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு இவ்வாறு பிரச்சனைகள் ஏற்படும் என்றால், ஒருவருக்கு மூன்று எட்டு பன்னெண்டு இந்த தொடர்புகள் இல்லாமல், அந்த காலகட்டம் இல்லாமல் நிச்சயமாக இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாது. இந்த தசாபுத்தி காலகட்டங்கள் மதுபானம் இது போன்ற போதை தொடர்பான அமைப்புகள் என்றால் சுக்கிரன் சந்திரன் இந்த ரெண்டு அமைப்புகள் இல்லாமல் அவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் வராது. குறிப்பாக சமீபத்தில் நாம் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுடைய ஜாதகத்தை விளக்கியிருந்தோம். அதிலும் அவருக்கு சுக்கிரன் சந்திரன் தொடர்பு இருந்ததன் அடிப்படையில் அவர் இதுபோன்ற போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் சிக்கி அது சார்ந்த சட்ட வழக்குகளை எதிர்கொண்டிருக்கின்றார். இவ்வாறு இவருக்கு அந்த அமைப்புகள் பொருந்தி போகின்றன. இவருடைய நவாம்சம், ராசிக்கட்டம், தசாபுத்திகள் எதை சுட்டிக்காட்டுகின்றன என்பதை தெளிவாக பார்க்கலாம். லட்சுமி மேனன் அவர்கள் ஒரு நல்ல நடிகையாக, குறிப்பாக மலையாள பட பின்னணியை கொண்டவர். இவர் பார்த்தோமென்றால் பல்வேறு தமிழ் படங்களில் நடித்திருக்கின்றார். ரகுவின்டே என்ற ரகு என்ற படத்தில், மலையாள படத்தின் மூலமாக ஒரு துணை வேடத்தில் அறிமுகமானவர். தமிழில் பார்த்தோமென்றால் இவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருடம் சுந்தரபாண்டியன் என்ற படத்தில் அறிமுகமானார் மற்றும் கும்கி என்ற படத்திலும் அனைவராலும் அறியப்படுகின்றார். இவர் நடித்ததற்காக பிலிம்ஃபேர் விருதுகள், மாநில அரசு சார்ந்த விருதுகள் எல்லாம் பெற்றிருக்கின்றார். இவர் ஒரு நல்ல நடன இயக்குநராகவும், இவர் தாய் தந்தை பார்த்தோம் என்றால் மலையாள குடும்பமாக இருந்தாலும் துபாய் பின்னணி, அவர்களும் ஒரு கலைஞர்களாகவும் நடன ஆசிரியர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர் பின்னணி பாடகியாகவும் இசை ஆல்பங்களை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார். இவர் நடித்த படங்கள் என்று பார்த்தோம் என்றால் கும்கி, குட்டிப்புலி, சுந்தரபாண்டியன், பாண்டிய நாடு, நான் சிவப்பு மனிதன், மஞ்சப்பை போன்ற படங்களில் எல்லாம் நடித்திருக்கின்றார். ஜிகர்தண்டா, கொம்பன், வேதாளம் படத்தில் அஜித் அவர்களுக்கு தங்கையாக நடித்திருப்பார். மருதன் படமாக இருக்கட்டும், ரெக்க, சந்திரமுகி இரண்டாம் பாதம், சப்தம் என்ற படத்தில் சமீபத்தில் நடித்திருக்கின்றார். இவர் படப்பின்னணி. இவர் இளமை காலத்திலேயே இவர் படிக்கும் பொழுதே இதுபோன்ற படங்களை நடிப்பதற்காக அறிமுகமாகி இருக்கின்றார். இப்படி பல்வேறு பின்னணிகளை கொண்டு இவருடைய நவாம்சம் முதலில் என்ன சொல்கின்றது என்பதை பார்க்கலாம். அடுத்து ராசி கட்டம், தசாபுத்திகள் எதன் அடிப்படையில் இப்பொழுது இந்த பிரச்சனையில் சிக்கியிருக்கின்றார் என்பதையும் தெளிவாக பார்க்கலாம். இவருக்கு லக்னத்திலேயே நவாம்சத்தில் புதன் இருக்கின்றது. பொதுவாக ஒருவர் நடிகையாக வளம் வேண்டுமென்றால் சுக்கிரன், சந்திரன் மற்றும் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் அவர்களுக்கு ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு அந்த அமைப்புகள் இருக்கின்றன என்று பார்க்கலாம். இவருக்கு லக்னத்திலேயே நவாம்சத்தில் புதனும், ரெண்டில் கேதுவும் மாந்தியும், மூன்றாம் இடத்தில் சூரியனும் மற்றும் எட்டாம் இடத்தில் ராகுவும், ஒன்பதாம் இடம் சந்திரனும் மற்றும் பத்தாம் இடத்தில் செவ்வாயும், பதினொன்றாம் இடத்தில் சனி உச்சமாக இருக்கின்றார் மற்றும் பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு.
பொதுவாக இவருக்கு நவாம்சமே பார்த்தோம் என்றால் ஏழாம் அதிபதி லக்னத்தில் வருகின்றார். லக்னாதிபதியே பார்த்தோம் என்றால் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு தான் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இதுபோன்று லக்னாதிபதியே பன்னெண்டாம் இடம் தொடர்பு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு இது போன்ற பிரச்சனைகள் வந்திருக்கின்றது. இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் வருவது இவர் வெளிமாநிலம் வெளிநாடு சார்ந்தெல்லாம் இயங்குவதற்கு காரணமாக. குறிப்பாக இவர் தமிழில் தான் அதிகமான படங்கள் நடித்திருக்கின்றார் கேரளாவை காட்டிலும். அதன் அடிப்படையில் இவர்கள் குடும்பமும் துபாய் சார்ந்த தொடர்புகள் இருப்பதெல்லாம் இந்த லக்னாதிபதி பன்னெண்டில் மறைவது, இரண்டாம் அதிபதி பதினொன்றில் உச்சமாக இருப்பது, அதிகமான கிரகங்கள் ஒரு சார்பு தன்மை கொண்டிருப்பது, இதெல்லாம் காரணமாக இருக்கின்றன. மற்றபடி இவருக்கு பார்த்தோம் என்றால் மூன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கின்றார். சூரியன் சந்திரன் சார்ந்த அந்த நவாம்சம் ஓரளவு பார்வை அமைப்பு சிறப்பாகவே இருக்கின்றது. மற்றபடி இவருக்கு ராசி கட்டம் என்ன தன்மைகளை எடுத்து காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் நவாம்சத்தின் அடிப்படையில் ஒரு பெரிய அளவுக்கு நடிகையாக வரக்கூடிய அளவுக்கு இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றதா என்பது இல்லை. வெளிமாநிலம் வெளிநாடு சார்ந்து இயங்கக்கூடியவராகவும் ஓரளவு நல்ல அம்சங்கள் பொருந்தியவராகவும் இருந்தாலும் ஒரு உச்ச அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு நவாம்சம் தன்மை பொருந்தியதாக இல்லை. ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் செவ்வாய் திசையில் ஐந்து வருடம் ஆறு மாதம் இருப்பில் பிறந்திருக்கின்றார். இவர் பார்த்தோம் என்றால் ஞாயிற்றுக்கிழமையில் ரிஷப ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். பொதுவாக சிம்ம லக்னம் என்றாலே நல்ல அதிகார தோரணை கொண்டவர்களாக இருப்பார்கள். நல்ல ஆளுமை திறன் பொருந்திய படங்களில் எல்லாம் நடித்திருக்கின்றார். ரிஷப ராசி என்பதனால் குடும்ப பாங்கான படங்கள், சென்டிமெண்டல்ஸ் மூவிஸ் எல்லாம் இவருக்கு அதிகமாக கை கொடுத்திருக்கின்றது. நல்ல உணர்வுபூர்வமாக உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பொருந்தியவராக இவருடைய ராசி லக்னம் இருக்கின்றது. இவருக்கு லக்னமே பார்த்தோம் என்றால் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் அது இருபத்தி ஏழு டிகிரி கடந்து செல்கின்றது. அதன் அடிப்படையில் சிம்மம் மற்றும் கன்னி சார்ந்து இயங்கக்கூடியவராகவும், இரண்டாம் இடத்தில் ராகுவும், மூன்றாம் இடத்தில் மாந்தியும், ஐந்தாம் இடத்தில் குரு வக்கரமாக இருக்கின்றார். இவருக்கு அடுத்து எட்டாம் இடத்தில் பார்த்தோம் என்றால் சனியும் கேதுவும் இருக்கக்கூடிய ஒரு இணைவு இருக்கின்றது. இங்கு சனி அவருக்கு கேது சிறப்பாகவே இருக்கின்றார். ஒன்பதில் புதனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. புதன் அவருக்கு வக்கரமாக இருக்கின்றார். புதனும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். இவருக்கு அமாவாசை அமைப்பு பிறந்திருக்கின்றார். பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்த சேர்க்கை அமைப்பு இருக்கின்றது. வளர்பிறை அமாவாசை மற்றும் பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு நல்ல யோகமான தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். குறிப்பாக இதுபோன்று நடனம் சார்ந்து இயங்குவதற்கு கலைத்துறை சார்ந்த நாட்டமெல்லாம் ஒன்பதாம் இடம்தான் செவ்வாய் ஆட்சியாக இருந்து அவருக்கு கொடுத்து எடுத்துக்காட்டுகின்றது. மற்றும் நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி தந்தை தாயும் நடனம் சார்ந்து இயங்குவதற்கெல்லாம் இது ஒரு முக்கியமான காரணம். நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். அவர் சிறப்பாக இருக்கின்றார். தந்தை சார்ந்த யோகங்கள் எல்லாம் இருக்கின்றது. மற்றும் லக்னாதிபதியே பத்தாம் இடத்தில் இருக்கின்றார். மற்றும் பதினொன்றாம் இடம் சார்ந்த ஒன்பதாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் எல்லாம் இவர் வெளிமாநிலம் வெளிநாடு சார்ந்து இயங்குவதெல்லாம் தன்மைகள் சிறப்பாகவே தென்படுகின்றன. இவருக்கு பார்த்தோம் என்றால் இவர் நடிகையாக வலம் வருவதற்கு மிகப்பெரிய அளவுக்கு ஓரளவு அமைப்பு இல்லை என்றாலும் கூட இவருக்கு குறிப்பாக சந்திரனும் செவ்வாயும் சிறப்பாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் சந்திரன் செவ்வாய் இருந்தாலே ஒரு லட்சணமான ஒரு முக அமைப்பு இருக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு நல்ல ஒரு யோகம் பொருந்திய ரெண்டுமே இருப்பதனால் வீடு வாகனம் சொத்துக்கள் சேர்ப்பதில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலன்களை எடுத்துக்காட்டும். சந்திரனும் உச்சம், செவ்வாய் மாட்சி, சுக்கிரன் அவ்வளவு சிறப்பாக இல்லை. சுக்கிரன் நன்றாக இருந்திருந்தால் சிறப்பு. இருப்பினும் பார்த்தோம் என்றால் அவருக்கு கிரக அமைப்புகள், அதாவது பாருங்கள், ஒன்பது பத்து பதினொன்று இந்த இடங்கள் அனைத்தும் ஒரு வகையான வர்க்கோத்தம அமைப்பு தான். செவ்வாய் செவ்வாய் இடத்திலே இருக்கின்றார். மற்றும் சுக்கிரன் இடத்தில் பார்த்தோம் என்றால் சந்திரனும் சூரியனும் லக்னாதிபதி இருந்தாலும் கூட அந்த ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு லக்னம் இது எல்லாமே தொடர்புடைய ஒரு கிரக அமைப்பு தான். பதினொன்றில் பத்தில் சந்திரன் சூரியன், பன்னெண்டாம் இடத்தை பன்னெண்டாம் அதிபதியான புதன் ஒன்பதாம் இடம் வருகிற வருவது மற்றும் அவருடைய பத்தாம் அதிபதி பதினொன்று மிக மிக யோகமான ஒரு ஜாதகம், ஒரு உறுதியாக சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு ஜாதகமாகவே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு பார்த்தோம் என்றால் இவர் அதிகமாக உணர்வுபூர்வமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கொண்டவராக, அவர் செய்த செயல்களுக்கு உடனடியாக பலன்கள் எதிர்பார்க்கக்கூடிய தன்மைகளை கொண்டவராக மற்றும் நல்ல திட்டமிடும் வடிவமைக்கக்கூடிய குணம் கொண்டவராக மற்றும் இவருக்கு பிரச்சனை என்னவென்றால் இவருக்கு திருமணம் சார்ந்து இயங்குவதிலெல்லாம் பிரச்சனை இந்த சனி கேது சார்ந்த அமைப்புகள், மற்றவருடைய மனதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் கொண்டவராகவும் மற்றும் இவருக்கு நல்ல நிர்வாகத்திறன், கலை ஆர்வம் கொண்டதற்கெல்லாம் சிறப்பாக இந்த குரு எல்லாம் காரணமாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இவர் கல்வி என்று பார்த்தோம் என்றாலும் இவர் இலக்கியம் சார்ந்து படித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் என்றால் இவருக்கு இரண்டாம் இடத்தில் ராகு வருவதாக இருக்கட்டும் மற்றும் இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடம் வருவது, சனி கேது இருந்தாலே இவர்கள் பொதுவாக எது போன்ற கல்விகள் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்றால் வரலாறு, இலக்கியம், அது அல்லது பாதுகாப்பு, இன்டெலிஜென்ஸ் தொடர்பான சைக்காலஜி இதெல்லாம் படித்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு தன்மை கொண்டவராக இருக்கும். குருவும் சந்திரனும் சிறப்பாகவே இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் உடல் மன சமநிலை பொருந்தியவராக இருப்பார்கள். நல்ல வாழ்வியல் கடமைகளை சிறப்பாக செய்யக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பதற்கு காரணமாக இருந்தாலும் கூட இவருக்கு குருவும் சுக்கிரனும் சார்ந்த பார்வை இருக்கின்றது. அது குரு சுக்கிரன் பார்வை என்றாலே வாழ்வியல் ஆசைகளை, அதுவும் பதினொன்று ஐந்து சார்ந்து இருப்பது வாழ்வியல் ஆசைகளை அதிகப்படுத்தி அதன் அடிப்படையில் பிரச்சனைகளை எதிர்கொண்டு மற்றும் அதை சமநிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். குறிப்பாக இவருக்கு எது பிரச்சனையாக இருக்கும் என்றால் இது போன்ற போதை சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றால் மூன்றாம் இடம் பார்க்க வேண்டும். சுக்கிரன் மூன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் வந்தாலே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சுக்கிரன் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். சந்திரனும் உச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்துவதற்கு காரணமாகும். எட்டில் சனிக்கு இது மறைவதும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகளை உண்டு பண்ணும். மற்றும் இவருக்கு என்ன தசாபுத்திகள் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கலாம். இவர் பல்வேறு வகையான க கதாபாத்திரங்களில் நடித்ததற்கெல்லாம் இவருடைய கிரக அமைப்புகள் சிறப்பாக வலுக்கூட்டக்கூடியதாகவே இருந்திருக்கின்றன. மற்றும் இவருக்கு பார்த்தோமென்றால் இவர் ஒரு பின்னணி நடிகையாக வருவதற்கு செவ்வாய் சந்திரன் நன்றாக இருக்கிறார். சுக்கிரன் சற்று சிறப்பாக இருந்தால் இன்னும் ஒரு நல்ல நடிகையாக வந்திருப்பார். அந்த அமைப்பு இவருக்கு இல்லாமல் இருப்பது நவாம்சமும் அவ்வளவு சப்போர்ட் பண்ணல, அதுதான் உண்மை. மற்றும் இவருக்கு பார்த்தோமென்றால் ஒரு பின்னணி பாடகாக இருப்பதற்கு இவருடைய மூன்றாம் இடம்தான் காரணமாகும். மூன்றாம் அதிபதி நவாம்சத்திலே பதினொன்றில் உச்சமாக இருந்தது. குழந்தை பருவத்திலே இவர்கள் வந்து இது போன்ற நடிப்புத்துறை சார்ந்து ஆர்வம் கொண்டதற்கெல்லாம் இந்த இரண்டு மூன்று சார்ந்த கிரக அமைப்புகள் காரணமாக அமைந்திருக்கின்றன. மற்றபடி பார்த்தோமென்றால் இவருக்கு தசாபுத்திகள் அடிப்படையில் என்ன தன்மைகள் செல்கின்றன என்பதை பார்க்கலாம். முதலில் இவர் செவ்வாய் திசையில் தான் பிறந்திருக்கின்றார். பிறகு ராகு திசை இருந்திருக்கின்றது. ராகு திசை தான் இவருக்கு யோக பலன்களை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக ராகு ரெண்டில் நல்ல குடும்ப பாங்கான யோக ஒரு அமைப்பை அவருக்கு கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக ராகு இவருக்கு பார்த்தோம் என்றால் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் நல்ல ஒரு மனைவி சார்ந்த ஒரு காதலி சார்ந்த வேடங்களில் எல்லாம் இவர் சிறப்பாக நடித்திருப்பார். குடும்ப பாங்கான வேடங்கள் எல்லாம் இவருக்கு பொருந்தி போவதற்கு இந்த ராகு இரண்டாம் இடத்தில் இருந்தது மிக முக்கியமான காரணம். பொதுவாக ராகு காலகட்டத்தில் எவராக இருந்தாலும் கலைத்துறை, மீடியா துறை சார்ந்து இயங்கினால் ஏதோ ஒரு வகையில் புகழ் பெறுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ராகு திசை. குறிப்பாக இவருக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருடம் தான் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் இவர் மலையாள மொழியில் அறிமுகமானார். அந்த காலகட்டம் எவ்வாறு இருக்கின்றதுன்னா, ராகு சார்ந்த அவருடைய எந்த காலகட்டம் என்றால் புதன் புத்தி தான். ராகு சார்ந்த புதன், புதன் ஒன்பதாம் இடம், அவரை பதினொன்றாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும். அந்த காலகட்டத்தில் ஒரு அறிமுகம். அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு சுந்தரபாண்டியன் என்ற படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகிலும் அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. சிறப்பான ஒரு ஒரு கால சூழலில் அவருக்கு பட அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. அந்த தொடர்ச்சியாக இந்த ராகு திசை முழுவதும் படங்களை நடித்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு மேல் அவருக்கு அவ்வளவு சிறப்பாக படங்கள் அமையவில்லை. இருப்பினும் அவருக்கு குரு ஆட்சியாக இருக்கின்றார். கல்வி சார்ந்து இயங்கியிருப்பார். கல்வி பின்னணிக்காக அவர் செல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் குரு அவருக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கின்றார். குரு நல்ல பலன்களை, வசதி வாய்ப்பு, முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் கூட குரு அவருக்கு ஐந்தாம் அதிபதி, அவரே அஷ்டமாதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் இது போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நான் குறிப்பிட்டபடி ஒருவருக்கு இந்த மூன்று எட்டு பன்னெண்டு இந்த காலகட்டத்தில் தான் ஏதேனும் ஒரு வகையான பிரச்சனைகள், அவப்பெயர்கள் வருவதற்கு காரணமாக அமையும். ஏதாவது கடன், வம்பு வழக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஆறாம் இடம் இருந்தாலும் இந்த அவப்பெயர்கள் வருவதற்கு இந்த எட்டாம் இடம் தான் முக்கியமான காரணமாக அமையும். இந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு குரு சார்ந்த சுயபுத்தி முடிந்து தற்பொழுது புதன் புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. இவருக்கு என்னவென்றால் குருவும் வக்கரமாக இருக்கின்றார், புதனும் வக்கரமாக இருக்கின்றார். குரு புதன் சார்ந்த அமைப்பில் அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு பத்தாம் மாதம் வரை இருக்கின்றது. இருப்பினும் அவர் இதிலிருந்து இந்த மறை அவரும் பார்த்தோம் என்றால் இப்போ அப்ஸ்காண்டாக இருக்காருன்னு சொல்கிறாங்க. இது போன்று மறை எட்டு பன்னெண்டு தொடர்புகள் இருந்தாலே அவர்கள் மறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குரு சார்ந்த புதன் புத்தியில் தற்பொழுது எந்த அந்தரம் சென்று கொண்டிருக்கின்றது என்று பாருங்கள். அவருக்கு குரு சார்ந்த புதன் புத்தியில் அவருக்கு சென்று கொண்டிருப்பது தற்பொழுது சந்திரன் அந்தரம் தான் சென்று கொண்டிருக்கின்றது. நான் குறிப்பிட்டபடி சுக்கிரன், சந்திரன் இந்த தொடர்புகள் இல்லாமல் அவர்களால் இது போன்ற போதை நாட்டம், போதை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஈடுபட முடியாது. குறிப்பாக அவருக்கு குரு சார்ந்த புதன் புத்தியில் சுக்கிரன் அந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்தே ஆரம்பமாயிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது சந்திரன் அந்தரத்தில் சந்திரனும் அவருக்கு உச்சமாக இருக்கின்றார் பத்தாம் இடத்தில். அதன் அடிப்படையில் இது போன்ற அரசு சார்ந்த தொடர்புகள் இருக்க வேண்டும். அவரும் சந்திரன் இவருக்கு பன்னெண்டாம் அதிபதி, அதையும் நாம் குறிப்பிட வேண்டும். அதன் அடிப்படையில் இது போன்ற பிரச்சனைகளில் மாட்டியிருக்கின்றார். ஆனாலும் இவர் வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இது அவருக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் இவருடைய ஜாதகம் மிக மிக யோகமான ஜாதகமாக இருக்கின்றது. பிரச்சனைகளில் மாட்டினாலும் அதிலிருந்து வெளிவர முடியும். ஆனாலும் இவருக்கு திருமண அமைப்பு சில பிரச்சனைகள்லாம் இருக்கின்றன மற்றும் சமூகத்தில் ஈடுபடுவதில் சில தொந்தரவுகள்லாம் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனாலும் மொத்தத்தில் இவர் யோகமான ஜாதகம், வசதி வாய்ப்பு என்று அனைத்து செயல்பாடுகளையும் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். செவ்வாய் அவருக்கு, குரு அவருக்கு நன்றாக இருக்கின்றது மற்றும் குரு செவ்வாய் இரண்டுமே ஆட்சியாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் எந்த சட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவர்களுக்கு குரு செவ்வாய் தொடர்பு இருந்தாலே அவர்களுக்கு ஏதேனும் சட்ட பிரச்சனைகள் வரும். அதை கடந்து அவர்களால் எளிதில் சமாளித்து வர முடியும். இரண்டுமே ஆட்சியாக இருப்பதனால் பிரச்சனை இல்லை. அவருக்கு நிறைய கிரகங்கள் வலுவாக இருக்கின்றது. அவருக்கு பிரச்சனை பார்த்தோம் என்றால் நவாம்சம். நவாம்சத்தில் பார்த்தோம் என்றால் இதே புதன் குரு தான் அவருக்கு. பாருங்கள், நவாம்சத்திலும் லக்னத்தில் புதன், பன்னெண்டாம் இடத்தில் லக்னாதிபதி குரு. இந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு பிரச்சனை. நவாம்சம் தான் தொடக்கத்தில் இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் லக்னாதிபதி பன்னெண்டில் மறைகின்றார் குரு. அதன் அடிப்படையில் சற்று அவர் ஒளிந்திருக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் கூட அவர் மொத்தத்தில் அவருக்கு யோகமான ஜாதக அமைப்பு. அதிலிருந்து வெளிவந்து மீண்டும் படங்களில் நடிப்பார். அவருக்கு ஓரளவு யோகம் பொருந்திய ஒரு ஜாதக அமைப்பை அவர் பெற்றிருக்கின்றார். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.